கோவை எண்பதாவது வார்டில் நகர்ப்புற துணை சுகாதார மையத்தை காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கோவையில் பல்வேறு அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை புரிந்த தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ரூபாய் இரண்டு புள்ளி ஒன்று நான்கு கோடியில் ஹாக்கி மைதானம் அடிக்கல் நாட்டினார் மேலும் ரூபாய் இருபத்தி எட்டு புள்ளி இரண்டு ஆறு கோடி மதிப்பிலான முடிவுற்ற பணிகளை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார் மேலும் பல்வேறு முடிவுற்ற பணிகளை காணொலி காட்சியின் வாயிலாக வைத்தார் அதனைத் தொடர்ந்து கோவை மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டுக்கு உட்பட்ட பிரபுநகர் பகுதியில் ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்ட துணை மையம் கட்டிடத்தை எண்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர் பே மாரி செல்வன் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார் பொது சுகாதார குழு தலைவர் மாரி செல்வன் அவர்கள் அருகில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்களை அழைத்து இனிப்புகள் வழங்கி புகைப்படங்கள் எடுத்து தனது அன்பையும் மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தியது குறிப்பிடத்தக்கது இந்நிகழ்ச்சியில் பொறுப்பு மருத்துவர் அருண்குமார் செவிலியர்கள் சுகாதார நிலைய ஊழியர்கள் மற்றும் வார்டு செயலாளர் ந தங்கவேலன் விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் கே ராஜேஷ் வானவன் மணி வேணுகோபால் கோயம்புத்தூர் ஜுவல்லரி கிளஸ்டர் சேர்மன் அஞ்சலி சி என் சீனிவாசன் ராஜலட்சுமி சீனிவாசன் மற்றும் கழக நிர்வாகிகள் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்